Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 1 Samuel chapter 1 verse 11. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிற வார்த்தை, அடைக்கப்பட்டதை திறப்பதற்கு, உங்கள் ஜெபத்தை மாற்றுவதற்கு கர்த்தர் விரும்புகிறார். அடைக்கப்பட்டதை திறப்பதற்கு, உங்கள் ஜெபத்தை மாற்றுவதற்கு கர்த்தர் விரும்புகிறார். இந்த பகுதியிலே அன்னாளை குறித்து நாம் வாசிக்கிறோம். இதுவரைக்கும் அநேகந்தரை அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறாள். வரும்பொழுதெல்லாம் தன்னுடைய சக்களத்தியை குறித்து புலம்புவாள். சக்களத்தி தனக்கு செய்கிற காரியத்தை குறித்து அவள் வியாகுலப்படுவாள். அதையே யோசித்து அவளுடைய காயங்கள் அது ரணமாய்தான் இருக்கும். அவள் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளவே இல்லை. எத்தனையோ முறை அவளுடைய புருஷன் அவளை திடப்படுத்தியும் அவள் திடப்படவில்லை. காரணம் என்ன? அன்னாளால் தன் ஜெபத்தை மாற்றத் தெரியாமல் தவித்தாள். இந்த காலவேளையில அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அன்னாள் மலடி அல்ல. வேதத்தில் அநேக ஸ்திரீகள் குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது வேதம் அவர்களை மலடி என்று சொல்லும். ஆனால் அன்னாளுக்கோ கர்த்தர் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஆகவேதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா, அடைக்கப்பட்ட வாசல், அது எந்த வாசலா இருக்கலாம், அந்த வாசலை கர்த்தர் திறப்பதற்கு உங்கள் ஜெபத்துல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். அந்த மாற்றமுள்ள ஜெபம் என்ன? அன்னாள் இதுவரைக்கும் ஜெபித்ததெல்லாம் எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்றுதான். ஆனால் அவள் இப்பொழுது தன் ஜெபத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்யும் போது அங்க அன்னாளுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்குது. அந்த வெளிப்பாடு என்னன்னா, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்றதை விட ஆண்டவருக்கு குழந்தை இல்லை.
தேவனுக்கு அங்கே குழந்தை இல்லை. அங்கே ஓப்பனி பினெகாஸ் வந்து பேலியாளின் பிள்ளைகள், ஆண்டவருடைய குழந்தைங்க இல்லை. அதை தான் அங்கே ஆண்டவர் முதல்ல அவளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் எந்த அடைக்கப்பட்ட வாசல்ல இருந்தாலும் இந்த காலைவேளையில் நீங்கள் அந்த ஜெபத்தை அப்படி மாற்றுங்க. அப்படி கொஞ்சம் கண்களை ஏறெடுத்து பாருங்க. உங்க அடைப்பையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. என் வாசல் அடைக்கப்பட்டிருக்கு, என் காரியம் அடைக்கப்பட்டிருக்கு, இதுலேருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே விடுதலை. அந்த ஜெபத்தை மாத்திட்டு அவ பாருங்க, இப்ப ஜெபம் பண்ணும் போதே ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் சகல நாளும் அவன் உமக்கு சேவகம் பண்ணும்படி ஒப்பு கொடுப்பேன். சரி, அது ஓகே, அது கூட சொல்லிட்டா. ஆனா அடுத்தது ஒரு காரியம், கர்த்தர் தான் எப்போதுமே அதை டிமாண்ட் வைப்பாரு. அதை இவளே கொண்டு போறா. சிம்சோனுக்கு அவனுடைய தாயும் தகப்பனை மனோவாவையும் மனைவியும் ஆண்டவர் சந்தித்து வயல் நிலத்துல சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் நசரேய பிரதிஷ்டை எடுக்கணும், உங்களுக்கு கொடுக்க போற பிள்ளைக்கு நசரேயனா நீங்க வளர்க்கணும்னு ஆண்டவர் தான் அவங்கள்ட்ட இடைப்பட்டார். ஆனா இந்த பகுதியில அன்னாள் என்ன தெரியுமா சொல்றா, ஆண்டவர் அதை கேட்கவே இல்லை. நான் என் பையன் சாமுவேலை நசரேயனா வளர்ப்பேன், சவரகன் கத்தி வராதபடிக்கு அவனை நான் கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன். இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் கர்த்தர்ட்ட நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாய் தடைப்பட்டிருக்கிற அடைக்கப்பட்டிருக்கிற இடத்தை கர்த்தர் திறந்து உங்களுக்கு ஒரு வாசலை வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நல்ல பொருத்தனைகளை தேவனுக்கு எது தேவை, எப்போதுமே அந்த kingdom mind, you must be a kingdom minded. தேவ ராஜ்யத்தில் நான் யார், who am I in the kingdom of God, அதை முதல்ல கொண்டு வந்துருங்க. அதை கொண்டு வந்துட்டு தேவனுக்கு இப்போ நான் ஒரு குழந்தை கொடுக்குறேன், ஏன்னா அவருக்கு அந்த தேவை இருக்குது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, என் உள்ளத்துக்கும் என்னுடைய மனதுக்கும் ஏற்ற ஆசாரியனை நான் எழுப்புவேன்னு ஏலிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அதை எப்படி எழுப்புவார்? அன்னாலை கொண்டு தான் எழுப்புவார். அதுக்கு அன்னாள் டூலா மாறுறா. She became an instrument in the hand of God. Why can't you be the instrument in the hand of God? தேவனுடைய கரத்தில் நீங்க ஏன் ஒரு கருவியாய் மாறக்கூடாது? அந்த அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறப்பார். ஆண்டவருக்கான தேவை அங்கே சந்திக்கப்படுது. அதுக்கப்புறம் அன்னாளுக்கான தேவையையும் கர்த்தர் சந்திக்கிறார். இந்த காலவெளியிலே உங்கள் ஜெபங்கள் மாறட்டும். உங்க ஜெபத்தை மாத்துறதுக்காக தான் சகோதரி கர்த்தர் இந்த வாசலை அடைச்சிருக்கிறார். சகோதரனே, உங்க ஜெபத்தை மாத்த தான் கர்த்தர் இந்த வாசலை அடைச்சிருக்கிறார். நீங்க அந்த ஜெபத்தை மாத்தி கர்த்தரிடத்துல ஒரு பொருத்தனை பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கான வாசலை திறந்து கொடுப்பார். அது அபரிவிதமான வாசலா இருக்கும். மனிதனுடைய எல்லா வாய்களும் மூடப்படும். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலைவேளையிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். யாருடைய வாசல்களெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, தேவையின் வாசல்கள் ஆண்டவரே, அவர்கள் முன்னேறி செல்ல வேண்டிய வாசல்கள் எந்தெந்த வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்குதோ, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளிலே கொடுத்த ரேமாவின்படி அவருடைய ஜெபங்கள் மாற்றப்படுவதற்காக தான் அது அடைக்கப்பட்டிருக்கிறது என்ற வெளிப்பாட்டை கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய ஜெபங்களை மாற்றி தேவனுடைய தேவையை அறிந்து கொண்டு ஒரு நல்ல பொருத்தனையை உம்முடைய ராஜ்யத்தின் மனதோடு செய்ய உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஏவுவீராக. இந்த வார்த்தையை கொடுத்த உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இதை பெற்றுக்கொண்டு தங்கள் வாசல்கள் திறக்கப்பட்ட சாட்சியை அவர்கள் அறிவிக்கப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே அடைக்கப்பட்ட வாசலை உங்களுக்காய் திறப்பாராக. ஆமென்.